79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நமது இந்த விழாவில் வந்து நமது பள்ளி மாணவர்களுக்காக நம் நாட்டிற்காக உழைத்த நம் தேச தலைவர்களுடைய படங்களை மிக அழகாக கம்பியால் வளைத்து நுணுக்கமாக செய்து மற்றும் நம் நாட்டினுடைய தாரக மந்திரமான வேற்றுமையில் ஒற்றுமை என்பதை உணர்த்தக்கூடிய மிக அழகான இந்த உருவத்தையும் நமக்கு பரிசாக திரு முகமது இஸ்மாயில் அவர்கள் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு நம்முடைய பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இது எவ்வளவு கஷ்டமான ஒர்க் அப்படின்னு தெரியும். இப்போ சாதாரண இது செய்யறது கிடையாது. இந்த கம்பியால வளைச்சு அதை ஒவ்வொன்றையும் மாற்றி மாற்றி அது பண்றதுங்கிறது எவ்வளவு ஒரு கஷ்டமான விஷயம் தெரியும். அதுக்காக தன்னுடைய நேரத்தையும் உழைப்பையும் அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நம்முடைய பள்ளியின் சார்பாக மீண்டும் ஒரு தடவை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, அவங்க என்ன வேற ஒரு தகவல் என்னன்னா, இந்த இஸ்மாயில் அவர்கள் வந்து அன்பு கூடு அன்னம் பகிர்ந்திடு, இது யாருடைய அறக்கட்டளை அப்படின்னா அறந்தாங்கி மாடல் அரசு மேல்நிலை பள்ளியில படித்த முன்னாள் மாணவர்கள் நடத்தக்கூடிய ஒரு அறக்கட்டளை. அதனுடைய நிறுவனராக இஸ்மாயில் அவர்கள் இருக்கிறார்கள். இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதரவற்றவர்கள் இருப்பாங்கல்ல, மிகவும் இயலாத ஒருத்தவங்களுக்கு அவங்களை தேடியே போய் தினமும் உணவு அளித்து வருகிறார்கள். தினமும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக அவங்களுடைய இடத்துக்கே என்ன செய்யறாங்க, போறாங்க. இது வரைக்கும் 333 நாட்கள் தினமும் போய் அவர்களுக்கு உணவளித்து வருகிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கு ஒரு மோட்டிவேஷனான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு உணவு வந்து ஒருத்தவங்களுக்கு முக்கியமானதே ஒரு உணவு தான். அதை வந்து கொடுக்கறதுக்காக இந்த அறக்கட்டளை சார்பாக தினமும் போய் கொடுத்து வர்றாங்க. அது மட்டும் இல்லை, இந்த இஸ்மாயில் அவர்கள் வந்து ஸ்மைல் டிவி அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. அந்த யூடியூப் சேனல்ல வந்து இந்த மாதிரியான ஒர்க் எப்படி பண்றது மற்றும் அந்த ஆதரவற்றவர்களுக்கு போய் பண்றாங்கல்ல அந்த பணியையும் இந்த ஒர்க் வந்து எப்படி பண்றதுங்கிற டெமோவையும் என்ன பண்றாங்கன்னா அந்த சேனல்ல போட்டுட்டு வர்றாங்க. நீங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எவ்வளவோ நல்ல விஷயங்களை மற்றவங்க பண்ணும்போது நம்மளுடைய முக்கியமான விஷயம் நம்ம அவங்கள முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு பிற்காலத்துல நீங்க அதை வந்து என்ன பண்ணணும்னா செய்ய முன் வரணும். அதுக்காக தான் சொல்றோம். அனைவருக்கும் வந்து திருப்பி ஒரு முறை வந்து அவர்களுடைய பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you, clap, go.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.